சஹீஹுல் புகாரி.
தயமும் செய்பவர் மண்ணில் அடித்த பின்னர் இரண்டு கைகளிலும் உள்ள புழுதியை ஊத வேண்டுமா? ஹதீஸ் முன்னூத்தி முப்பத்தி எட்டு. ஒருவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து, நான் குளிப்பு கடமையானவனாக ஆகிவிட்டேன், தண்ணீர் கிடைக்கவில்லை, என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது அங்கிருந்த அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், நானும் நீங்களும் ஒரு பயணத்தில் சென்றோம். அப்போது தண்ணீர் கிடைக்காததால் நீங்கள் தொழவில்லை. நானோ மண்ணில் புரண்டுவிட்டு தொழுதேன். இந்நிகழ்ச்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் இரண்டு கைகளையும் தரையில் அடித்து அவற்றில் ஊதிவிட்டு அவ்விரு கைகளால் தங்களின் முகத்தையும் இரண்டு முன் கைகளையும் தடவி காண்பித்து, இவ்வாறு செய்திருந்தால் அது உனக்கு போதுமானதாக இருந்தது என கூறிய சம்பவம் உங்களுக்கு நினைவில்லையா என்று கேட்டார்கள் என அப்துர் ரஹ்மான் இப்னு அப்சார் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்.